ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய பேர்த்துட்டு அன்பாக இருப்போம். ஆனால் நம்ம அன்பாக இருக்கிற அந்த பர்சன் கொஞ்ச நாள் நம்மக்கிட்ட அன்பாக இருந்துட்டு திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்மளை வெறுத்துட்டு நம்மளை மதிக்காமல் போயிடுவாங்க. எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்றே பிடிக்கலை, நீ என்னட்ட இனி பேசாத அப்படிம்பாங்க. இல்லைன்னா எனக்கு அதாவது நம்மளை வெறுத்துட்டு நம்ம வேண்டான்னு சொல்லி ஒரு முடிவோடு நம்மளை மதிக்காமையே நம்ம எவ்வளவுதான் செய்திருந்தாலும் அதை கொஞ்சம் வேற யோசிக்காமல் விட்டுட்டு போவாங்க. இப்படி நம்மளை வெறுத்து மதிக்காமல் போனவங்க திருப்பி வரணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். அதனால் நம்ம லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஆரோக்கியமாக அழகாக உண் உண்மையாக நமக்கு இருக்கணும்னா முதல்ல நம்ம மனசு அவங்க மீது உண்மையான அன்பாக இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்காத அளவுல இனிமையான வார்த்தைகளாக இருக்கும். இப்படி இருந்தால் நம்மளை சுற்றி உறவு முறைகள் எப்போவுமே இருந்துட்டு இருப்பாங்க. அதே போல தான் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உணவு உதவக்கூடிய குணம், அன்பாக பேசுகிற குணம், இந்த ரெண்டு குணமும் இருக்கும்போது நிறைய பேர் என்னது அவங்கள சுற்றி எப்போவுமே இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவங்களால கொடுத்து உதவக்கூடிய தன்மை இழந்து போய் இருக்கிற நேரம் அவங்கள சுற்றி இருந்தவங்களெல்லாம் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அப்படி அப்பந்தான் தெரியும் அவங்க நம்மக்கிட்ட வச்சிருக்கிறது போலியான அன்பு அப்படின்னு சொல்லி. இப்படி உங்கள் வாழ்க்கையில் போலியான அன்போடு ஒருத்தங்க உங்ககிட்ட இருந்து லாஸ்ட்டில் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைங்கிற பட்சத்தில் உங்களை விட்டுட்டு போகும்போது உங்கள் மனசு எவ்வளோ வலிக்கும். அதாவது இருக்கும்போது நம்மக்கிட்ட அன்பாக இருந்தாங்க, பணம் காசு பதவி எல்லாம். ஆனால் அந்த பணம் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கும்போது நம்மளை வெறுப்பாங்க, மதிப்பாங்க. அதுதான் மதிக்க மாட்டாங்க. அதாவது நம்மக்கிட்ட பணம் இருக்கும்போது நம்ம மீது தனி பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். அதே பணம் நம்மக்கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காம போகும், இன்னொன்று மதிப்பே இல்லாமல் ஆகும். இதுதான் இன்றைய உலகத்தில் நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது. அது போலவே நம்மக்கிட்ட அன்பாக இருந்தவங்க திடீர்னு நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்களே, நம்மளை வெறுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த மாற்றத்தை நினச்சி நீங்கள் பயப்படண்டாம். ஏன்னா நீங்கள் ஒன்றை இழந்தா அதை விட சிறந்தது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதனால நம்மளை வேண்டான்னு சொல்லி நம்மளை மதிக்காமல் போகிறவங்க பின்னால் போய் நீ என்னிட்ட பேசு, பாசமாக இரு அப்படின்னு சொல்லி கெஞ்சாமல் அமைதியாக இருங்க.
நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டத்தை கடவுள் கொடுக்கறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துன்பப்படுறதுக்கு இல்லைங்க. எந்த உறவு நம்மக்கிட்ட போலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு காண்சி காண்பிச்சு தர்றதுக்கு தான் சில கஷ்டங்களை கடவுள் வந்து ஒரு சிலவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால ஏன்பா எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறத விட்டுறணும். நம்மளை சுற்றி எத்தனை உண்மையான அன்பு இருக்குது, எத்தனை போலியான அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் தெரிய வரும். பிறருடைய கண்ணுக்கு நம்ம மௌனமாக இருக்கிறது மட்டும்தான் தெரியும் வெளியே பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த மௌனத்தில் எத்தனை வலி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வலியை அனுபவிக்கிற உள்ளத்துக்கு தாங்க தெரியும். ஒருத்தங்க மௌனமாக இருக்கிறாங்கன்னா அவங்க மனசு அவ்வளோ வலி நிறைஞ்ச மனசாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல தான் பொறாமை, கோபம் இந்த ரெண்டுமே ஒருத்தங்களை வந்து போர்க்களத்துக்கு அழைச்சி செல்லுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனால் பொறுமையும் அமைதியும் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். உங்களை ஒருத்தங்க எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிகிறாங்களா, உங்களை வெறுக்கிறாங்களா, அவங்கள நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கள போய் துரத்தாதீங்க. துரத்த துரத்தி துரத்தி நீங்கள் எனக்கு அன்பு காணின்னு சொல்லி கெஞ்சாதீங்க. அன்பு வந்து ஒரு குப்பை தொட்டி இல்லைங்க, குப்பை இல்லை. அதை தூக்கி எறிகிறதுக்கு அது வந்து அன்பு வந்து ஒரு குப்பை இல்லை, அது ஒரு பொக்கிஷம். அந்த அன்பு வைச்சது வந்து நம்ம தவறும் இல்லை, ஒருத்தங்க மீது ஒருத்தங்க அன்பு வைக்கிறது தவறு இல்லை. ஆனால் நீங்கள் வைக்கிற நபர் வந்து எப்படிப்பட்டவங்க, தவறான மனிதர்கள் மீது அன்பு வச்சது தாங்க தப்புன்னு சொல்கிறேன். ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் முகம் தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டம் வந்துன்னா கண்ணீர் வடிப்பாங்க. அந்த கண்ணீர் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு ஆயுதத்தை எடுத்திருக்கிறாங்க. ஒரு முகம் முடியாது என்னன்னா சிரிப்பு. அந்த சிரிப்பை, அதாவது மனசில் ஆயிரம் கஷ்டம் இருக்கும், வலி இருக்கும், கண்ணீர் சிந்திருப்பாங்க. ஆனால் அந்த கஷ்டங்கள் வந்து வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு அவங்க அடுத்தவங்களை பார்த்து ரொம்ப சிரிச்சிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க மனசுல பல வலிகள் இருக்குன்னு அர்த்தம். இங்க இரத்த உறவுகள், இரத்தத்துல பிணைக்கப்பட்டு சகோதரனா சகோதரியா இருப்பாங்க. அவங்க கூட சில டைம் வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க, நாங்கள் பிரியவே மாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள வர பிரிக்கக்கூடிய ஒரு ஆயுதம், வல்லமை கொண்ட ஒரு ஆயுதம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணங்க. இந்த காலகட்டத்தில் எத்தனையோ சகோதரர்கள், எத்தனையோ சகோதரிகள், எல்லாத்தையும் நான் சொல்லலை, சிலர்களை சொல்கிறேன், பணத்துக்காக ஒருத்தர்களுக்கு ஒருத்தங்க அடிச்சுக்கிறாங்க. நிலத்துக்காக, அதாவது பேரண்ட்ஸுக்குள்ள நிலம் எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு அவங்கள பிரிக்கிறதுக்கு ஒரே ஆயுதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணம் மட்டும்தான்.
வாழ்க்கையில் முதல்லலாம் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த கஷ்டங்கள் அவங்களுக்கு ஒரு பழகுன விஷயமா மாறிடும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் சரியாகும் அன்னி சொல்கிறத விட பழகிவிடும், பழகி போயிடும் அப்படின்னு சொல்கிறது உண்மைங்க. ஒருத்தங்க வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான கஷ்டங்கள் வரும்போது, அளவுக்கு அதிகமான வேதனைகள் வரும்போது முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணீர் விட்டு அழுவாங்க. அதுக்கு பிறகு அது பழகி போய் ஒரு மௌனத்தை கடைபிடிப்பாங்க. ஏதாவது ஒரு நபர் நம்ம மீது ஒரு அன்பை கொ வச்சிருக்காங்கன்னா அந்த அன்புக்கு அடிமையாகிறாங்க. ஏன்னா எந்த மனிதன் எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. அன்பு வந்து நிரந்தரம் அற்றதுன்னே சொல்லுவேன். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சில அன்பு வந்து மாறி போயிடும். நீ தான் உலகம், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொன்ன உறவு திடீர்னு நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு நீ எனக்கு தேவை இல்லை அப்படின்னு சொல்லி மதிக்காம போனாங்கன்னா, நீங்கள் அதை நினச்சி நிறைய நாட்கள் கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து அழுது எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாமல் ஒரே இடத்துல நீங்கள் அப்படி இருந்துட்டீங்க இருந்தீங்கன்னா அதில் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்களை வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு போனவங்க அவங்க அவங்க லைஃப்பை நல்ல ஜாலியாக கொண்டாடிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உண்மையான அன்பு வச்ச நீங்கள் அவங்கள நினச்சி நினச்சி கண்ணீர் விட்டுட்டு இருந்திருப்பீங்க. அப்போது இந்த மனிதர்களிடம் எப்படி நடந்தால் அவங்க திருப்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் அவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஞ்சும் போது அவங்களுக்கு அது ஒரு ஏளனமாக தோணும். அதனால நீங்கள் அவங்கக்கிட்ட கெஞ்சதை முதல்ல விட்டுட்டு அவங்களுக்கு அவைலபிளாக இருக்காதீங்க. எப்போனாலும் அவங்கள பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்காதீங்க. அது போலவே புதாவும் அவங்கள காணாமல் அப்படி இருக்கணும்னு இல்லை, அப்பப்போ அவங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்துட்டு இருங்க. இன்னொன்று, உங்களுக்குள்ள தொழிலில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ஏன்னா விட்டுட்டு போன உறவுக்காக நீங்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும். இதை மனசில் வச்சுட்டு நீங்கள் அதை ஒரு அதை அந்த மனசு அவங்க ஞாபகத்தை தூக்கி தூர போட்டுட்டு உங்களுக்குள்ள தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் அவங்க பார்வைக்கு ஏளனமாக தெரியாமல் அவங்கள அவங்க விட்டுட்டு போனவங்கள விட ஒரு படி மேலே நீங்கள் வாழ்ந்து காணிங்க. இப்படி நீங்கள் அது அவங்களுக்கு தெரியணும், நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மரியாதை இல்லாமல் தரக்குறவாக பேசிட்டு மதிக்காமல் நீங்கள் ஒரு காலத்தில் அன்பாக இருந்த உறவு உங்களை மிதிச்சிட்டு போகுது இல்லை, அது உங்களை தேடி வரும். அந்த தேடி வந்த உறவை நம்ம ஏற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இப்போ கொஸ்டின் வரலாம். இப்போ மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா நீங்கள் வேறு வழி இல்லை, உங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏற்றுக்குங்க. ஆனால் அவங்கள லிமிட்டாக வச்சுக்குங்க.
முந்தி வந்து அவங்க தான் உலகம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இருந்தீங்கல்ல, கொஞ்சம் லிமிட்டாகவே வச்சுக்குங்க. ஆனால் மேரேஜ் முடியாமல் லவ் பண்ணிட்டு விட்டுட்டு போகிறாங்க தெரியுமா, அவங்கள அவங்க திருப்பி வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்காதீங்க. ஏன்னா அவங்க அன்பு உங்கள் மேலே இல்லைங்க, நீங்கள் சம்பாதிச்சு வச்சுருக்கிற பணத்துக்கு மேலே. அதனால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தேவைக்காக மட்டும்தான் அவங்க வந்திருப்பாங்க. நானா மாறிட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க வார்த்தைகளில் மாற்றம் இருக்கும், அவங்க உள்ளம் வந்து அப்படியே தான் இருக்கும். இன்றைக்கி உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க இன்னும் கொஞ்ச நாள் உங்ககிட்ட அந்த பண வசதி இல்லாமல் இருக்கும்போது பழையபடியும் போவதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால அவங்கள ஏற்றுக்காதீங்க மேரேஜ் முடியாமல் இருந்துன்னா லவ் பண்ணிகிட்ருக்கிறவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.